அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல நமது முதலமைச்சருக்கு அவர் ஒரு கோரிக்கை வச்சாரு. மருது சகோதரர்களுக்கு சிவகங்கை மாவட்டத்துல அதுக்கான மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருந்தாரு. அதை வந்து முதலமைச்சர் வந்து கண்டிப்பா பண்ணித்தரணும்னு உறுதி அளித்திருந்தாரு. அந்த உறுதி அளித்தின் அடிப்படையில் வந்து இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்துல நமது மருது சகோதரர்களுக்கு மணிமண்டபம் வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம சிவகங்கைக்கு போயிருக்க நமது அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் உறுதிமொழி குழு தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவங்க போயிருக்காரு. இருந்தாலும் இவ்வளவு ஒரு பணி சுமையில அந்த இடத்த போய் நீங்க ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆய்வு பண்ணி அந்த இடத்த வந்து அந்த பொறியாளரை கூப்பிட்டு இதை வந்து ஒரு மணிமண்டபமா கிடையாது, இது வந்து தமிழர் வரலாற்றுக்கு முக்கியத்துவம் உள்ள மணிமண்டபம் மருது சகோதரர், அதனால இதை வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடியும்னு சொல்லிட்டு அவரோட பொறியாளர் கூட சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு தமிழ் சமூகத்துல நம்ம மன்னர்கள் எல்லாரையுமே நினைவு கூர்க்கும் விதமா நமது அண்ணன் வேல்முருகன் தொடர்ச்சியா சட்டமன்றத்திலையும் சரி மக்கள் மன்றத்திலையும் அவரோட வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் இவ்வளவு ஒரு வேலை திட்டங்கள் இருந்தாலும் அதை போய் சந்திச்சு அந்த இடத்த வந்து சரியா ஆய்வு பண்ணி சரியான முறையில செய்யணும்னு சொல்றாருன்னா அதுல என்ன அர்த்தம்னா, என்னைக்குமே தமிழ் தேசிய அரசியல கூட்டணி கட்சியில இருந்தாலும் அதுல தடம் மாறாம இருக்கிற நம்ம அண்ணன்றது மீண்டும் மீண்டும் நமக்கு அவர் என்ன பண்றாரு, நிரூபிச்சிட்டு இருக்காரு. நம்ம தான் அந்த அவர் அந்த மக்கள் தான் என்ன பண்ணோம், அவரோட நிலைப்பாட்டை உணர்ந்து நம்ம எல்லாம் தமிழ் தேசிய அரசியலை நேசிக்கிற எல்லாருமே அண்ணன் வேல்முருகன் அவர்கிட்ட கை சேர்க்கும் விதமா பலமா இருக்கணுன்றதை என்னோட கோரிக்கையா வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.